எல்லாருக்கும் வணக்கம். முப்பெரும் விழா திமுக நடந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? அதுலேயும் ஐயா ஸ்டாலின் அவரோட அந்த ஃபயர் ஸ்பீச்லாம் நல்லா இருந்துச்சா? அதாவது திமுக பல விழாக்களை நடத்துவது உண்டு. ஆனால் இந்த முப்பெரும் விழாங்கிறது பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அந்த கௌரவத்துக்காகவே நடத்தக்கூடியது தான் முப்பெரும் விழா. திமுகவுடைய அந்த அந்த பாரம்பரியத்தை, அந்த கௌரவத்தை காட்டுறதுக்குனே நடத்தக்கூடியது தான் அந்த முப்பெரும் விழா. என்ன ஒன்று, குறைஞ்சபட்சம் அந்த விழாவை நடத்தாம இருந்தாலாச்சும் அந்த கௌரவம் கொஞ்சம் தப்பிச்சிருக்கும். நடத்தி ஒட்டுமொத்த கௌரவமும் மழையில் அடிச்சுட்டு போயிட்டு முப்பெரும் விழா முக்காடு விழாவாக மாறிவிட்டது. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அண்ணன் திரு senthilbalaji அவர்களுக்குன்ட்டு ஒரு ரெக்கார்டு இருக்குது, அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. எதை பண்ணாலும் மாசா பண்ணுவாப்புல, கூட்டம் கூட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் வேற லெவலில் பண்ணுவாப்புல அப்படின்ட்டு ஒரு இமேஜ் ஒன்று இருந்துச்சு. இப்போ அதுவும் எல்லாம் போயிடுச்சு. அப்படி ஒரு சோகங்கள் நடந்து விட்டது. ஆனாலும் பாருங்க, வாயில மண்ணை கவ்விருந்தாலும் கூட அந்த மண்ணை கீழே துப்பிட்டு உடன்பிறப்புகள்லாம் வேற லெவலில் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா தெரியுமா? அதில் ஒரு பெண் உடன்பிறப்புலாம் ஒரு வீடியோ ஒன்று போட்டுருந்துச்சு. முதல்ல அந்த வீடியோ நீங்கள் பாருங்க.
முன்னேற்ற கழகம் நடத்துற முப்பெரும் விழா. இங்க பாருங்களேன், சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல, எந்த கம்பிலையும் கிரீஸ் தடவல, எந்த குண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டனை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு தொண்டனை நீங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது. முதல்ல ஒழுக்கம் என்றால் என்ன என்பது, ஒரு விழாவிற்கு எப்படி வரணும், அந்த விழாவில இருந்து போகும்போது அந்த வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை திமுக தொண்டன் படிச்சுட்டு வந்து அரசியலை பண்ணுங்கடா. தலைவனுக்கும் தெரியாது, தற்கூரிகளுக்கும் தெரியாது, பார்த்து படிங்கடா.
பார்த்தீங்களா? ஏதாவது இங்கே சேர் ஏதாவது உடஞ்சிருக்குதா? இல்லை ஏதாவது கம்பி மேலே கிரீஸ் தடவி வச்சுக்கிறாங்களா? ஒழுக்கம்னா என்ன அப்படின்ட்டு திமுக கிட்ட கற்றுக்கணும். ஆமாம், திமுக காரங்களாம் ஒழுக்க சீலர்கள் அப்படின்ட்டு இந்த பெண் உடன்பிறப்பு பேசியிருக்கிறாங்க. ஒழுக்கத்தை பற்றி திமுக பேசுறது ஓகே, நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன அப்படின்னா குறிப்பாக அவங்க யாரை குறி வைக்கிறாங்க இதில் அப்படின்னா விஜய் அவர்களை குறி வைக்கிறாங்க. போன தடவை மாநாடு நடத்தி அந்த கம்பிகளுக்கெல்லாம் கிரீஸ் தடவி அதையும் மீறி சில ரசிகர்கள் மேலே ஏறி வந்து ஒரு அலப்பறை பண்ணாங்க இல்லையா, அதை குத்தி காட்டுறதுக்காக சொல்கிறாங்க. இல்லை அவங்க ஓகே, சின்ன சின்ன பசங்க இப்போ தான் வந்திருக்கிறாங்க, அரசியல்னா என்னன்னே தெரியாது, இன்னும் அரசியல் படுத்தப்படலை, போக போக அவங்க வந்து சரி பண்ணிப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் 75 வருஷ கட்சி, பாரம்பரிய கட்சி திமுக நீங்கள் சொல்கிறீங்க. முத கேள்வி, கிரீஸ் அங்கே எதுக்கு தடவணும்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் வர்ற இடத்துல எதுக்காக கிரீஸ் தடவணும்? ஏன்னா அங்கே வர்றவங்க பூரா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கிளாஸ்மேட்ஸ், காலேஜ் மேட்ஸ், அவரோட பேட்ச்மேட் தான் அங்கே வரப்போகிறாங்க. அவங்களையும் நீங்கள் எப்படி கூப்பிட்டு வர போகிறீங்க? ஆடு மாடு மாதிரி நிறைய அந்த வண்டிகளில் வேன்களில் போட்டு நிரப்பி, வேன் கிடையாது டெம்போவில் போட்டு அடைச்சி அங்கேருந்து கூப்பிட்டு வர போகிறீங்க. வர்றதுக்குள்ளேயே அவங்களுக்கு எல்லாம் முட்டி வலி எல்லா வலியும் வந்திருக்கும். வந்து உக்காந்துக்கிட்டு அவங்க போயிட்டு அந்த இந்த கம்பியை பிடிச்சிட்டு மேலே ஏற போகிறாங்களா? அது ஒன்று. இன்னொன்று வந்து அங்கே நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அங்கே ஒரு உடன்பிறப்பு ஒரு காரியத்தை பண்ணாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது என்னன்னு தெரியல, இப்படி பண்ணதாக சொல்லப்படுகிறது அப்படின்னும் போது எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏமா அங்கே உடன்பிறப்புகள் கண்டதை பண்ணி வச்சிருப்பாங்க, நீ வேற போய் அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு வேற பேசுற, அந்த கையை வச்சுக்கிட்டே திருப்பி நீ மூக்க குடைவ, தலையை சொறிவ, ஏதாச்சும் கண்ணை தேய்ச்சிட்டு இருப்ப, ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்ப. முதல்ல போய் கையை ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவிரு, ஏதாச்சும் கிருமி கிருமி வந்து தொலைய போகுது அப்படின்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது நம்ம ஒழுக்கத்தை பற்றி பேசக்கூடாது. அது இல்லாமல் அங்கே சேர் எதுவும் உடையலை, ஒழுக்கமாக நடந்துக்கிட்டாங்க உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்கிறீங்க. உடன்பிறப்புகளுக்கு சேர்களை உடைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதில் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? அதனால தான் என்ன பண்ணாங்க, உடைக்காம அழுங்காம குலுங்காம தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு அப்படியே வெளியில் போனாங்க. நீங்கள் பார்த்தீங்கல்ல? ஆமாம். அதனால ஒழுக்கத்தை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது, திமுக காரங்க நம்ம பேசக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசினார். அந்த மேடை பேச்சை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அதில் ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து அவர் பேசுறாரு. என்ன அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி போய் காலில் விழுந்துட்டாரு, அமித்ஷா காலில் விழுந்ததுக்கு அப்புறம் என்னத்துக்கு மூஞ்சில துணி கட்டிட்டு வரணும், எதுக்கு முகத்தை மறைக்கணும் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. ஒரு ஆவரேஜ் திமுக உடன்பிறப்பு ஒருத்தன் அப்படி பேசுறான் அப்படின்னா விட்டுலாம், சரி அவனுக்கு அவ்வளோதான் மூளை, அவன் ஒரு புத்தி கெட்ட தத்தி அப்படிதான் பேசுவான் அப்படின்ட்டு விட்டுலாம். ஆனால் ஒரு முதலமைச்சர் வந்து மேடையில் பேசுறீங்க, அது முப்பெரும் விழா மேடையில் பேசுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை இத்தனைக்கும் அதுக்கப்புறமும் செய்தி வந்துருச்சு. அவர் முகத்தை தொடச்சாரு, அந்த முகத்தை தொடச்ச 10 செகண்ட்ல அதை வீடியோ எடுத்து இப்படி வந்து முகத்தை மறைச்சிட்டு போறாரு அப்படின்ட்டு போட்டானுங்க இந்த பத்திரிகை தர்மம் கொண்ட பத்திரிகையாளர்கள்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு முதலமைச்சர் கொஞ்சம் சிந்திக்க வேணாவா? அவர் போகும்போதே சொல்லிட்டு தான் போறாரு, நான் அமித்ஷாவை சந்திக்க போறேன் அப்படின்ட்டு. உள்ள போகும்போது கௌரவமா போனவர் வெளியே வரும்போது மூஞ்ச மூடிட்டு வரணுன்ட்டு என்ன தேவை கிடக்குது? அந்த ஒரு அடிப்படை சிந்தனை, அடிப்படையாக கொஞ்சம் யோசிக்கிற தன்மை இருந்தா அப்படி சொல்ல தோணாது. அப்படி இருக்கும்போது உடன்பிறப்புக்கு தான் புத்தி இல்லை அப்படின்னா முதலமைச்சர் அவர்களும் ஒரு உடன்பிறப்பை போலவே பேசுறது. அதனால தான் இவரை பொம்மை முதல்வர் என்று சொல்றது. எழுதி வச்சா அதுல என்ன கான்டென்ட் இருக்குது, அது பேசினா கரெக்டாக இருக்குமா, எல்லாம் அதெல்லாம் எதையுமே யோசிக்கிறது கிடையாது. எழுதி கொடுத்தா படிச்சிட வேண்டியது தான். இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்புறம் இன்னொன்று, அதாவது இந்த சினிமாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பெரிய பெரிய நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, விஜய், ரஜினி, இந்த மாதிரியான நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பழைய படத்தில் ஏதாவது ஒரு வசனம் பேசி அந்த வசனம் பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கும். அதை எடுத்துக்கிட்டு வந்து இப்போ நடிக்கக்கூடிய புது படங்களில் போட்டு ஒரு ஹைப் ஏற்றி விடுவாங்க. ஆடியன்ஸ் அதை பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த போக்கிரி படத்தில் பார்த்தீங்கன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், ஒரு வாட்டி முடிவு பண்ணுறேன்னா அப்படின்ட்டு ஒரு டயலாக் பேசியிருப்பார். அதே டயலாகை இந்த படத்தில் இப்போ ரீசெண்டாக வந்துச்சு பீஸ்ட் படத்தில், அதில் பார்த்தீங்கன்னா இன்டர்வல்ல பேசியிருப்பார் விஜய் அவர்கள். அந்த மாதிரி எவனோ ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வந்து ஐடியா கொடுத்துட்டான் போல இருக்குது. ஐயா நீங்கள் ஒரு தடவை பேசின டயலாக் திமுக உடன்பிறப்புகள் மத்தியில் எவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆச்சு தெரியுமா, அதே டயலாக் நீங்கள் இப்போ பேசுனீங்கன்னா வேற லெவல் மாசாக இருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பான் நாட்டங்குது. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், 2021 தேர்தல் சமயத்தில் நினைக்கிறேன், எல்லாம் பெண்களாக நிறைஞ்சிருந்தாங்க. இவர் அப்படியே நடுவில் நின்றுக்கிட்டாரு. பரவாயில்ல பூரா பொம்பளை ஆளுகளாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, எதுவும் பேசுறதுக்கு எனக்கு வரல அப்படின்ட்டு. என்ன ஒன்று விஷயம், அப்படியே முதல்ல பாக்கெட்டில் கை விட்டுருப்பாரு, முக்கியமான அந்த பேப்பர் காணாமல் போயிருக்கும், துண்டு சீட்டு காணாமல் போயிருக்கும், அதனால் அதை சமாளிக்கிறது அதை பேசியிருப்பாரு.
இப்படியே பேசாம இங்கே நின்னுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஒரு ஆசை எனக்கு.
அதே டயலாக மறுபடியும் எப்போ பேசியிருந்தாருன்னா, ஜெர்மனிக்கு போயிருந்தப்ப நான் முதலீடுகளை ஈர்த்து வருகிறேன் அப்படின்னு ஜெர்மனி போனார் இல்லையா, அங்கே போயிட்டு அந்த 10 நாள் 12 நாள் டூர்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வரும்போது அவங்க கிட்ட அந்த ஒரு ஃபேர்வெல் வாங்கிட்டு வரும்போது அங்கே அவங்க முன்னாடி நின்றுக்கிட்டு இதே டயலாக பேசினார்.
இந்த அயலக முன்னிலை வாழக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கிறப்போ பேசலாமா அல்லது பேசாம உங்க முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாமா?
எவனோ ஒருத்தன் உங்க ஆள் மனசுல பூந்து உங்களை நம்ப வச்சிருக்கிறான். ஐயா இந்த டயலாக் ஏற்கனவே மிகப்பெரிய ஹிட்டு, இப்போ மட்டும் நீங்க பேசுனீங்க விசில் சத்தம் பிச்சுக்குன்னு சொல்லி நம்ப வச்சிருக்கிறான். அதை நம்பிக்கிட்டு நீங்க எதுவுமே பேசாம உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குதுன்னா
பேசுறதை விட இந்த கொட்டு மழையிலும் உங்களுடைய எழுச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு.
நீங்க அவங்கள பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க எப்படி பார்ப்பாங்க? மேடையில் உட்காந்துக்கிறதெல்லாம் யாரு? ஐயா ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் KN Nehru, அப்புறம் அண்ணன் திரு senthilbalaji, ஐ பெரியசாமி, udhayanidhistalin. அவங்க வந்து உங்ககிட்ட வாங்கின 200 ரூபா வாங்கின பாவத்துக்கு உங்களை உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். ஏதோ ஒரு ரெக்கார்ட் டான்ஸு அப்படி இப்படின்னு போட்டிங்கன்னா உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம உடன்பிறப்புகள். அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும். எல்லா கூட்டத்துலையும் பண்ணீங்க, இந்த கூட்டத்துலையும் முப்பெரும் விழாலையும் அந்த ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு தான் ஆரம்பிச்சிங்க. அதை விட்டுட்டு நான் பேசாமல் இருப்பேன், எங்களெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருங்க அப்படின்னா இது சித்திரவதையா இல்லையா? இப்படியாக அலப்பறைகள் பண்ணிட்டு இருக்கிறார் முதல்வர். இதுக்கு முன்னாடி ஒரு கவிதை ஒன்று சொன்னார், ஃபேமஸ் ஆச்சு, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே.
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியும் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே.
அதே டயலாக் பல வருடங்கள் கழித்து ஜெர்மனியில் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டும் சந்தோஷப்பட்டா போதுமா, ஜெர்மனி மக்கள் என்னுடைய கவிதையை பார்க்க வேணாமா, அவங்க சந்தோஷப்பட வேணாமான்ட்டு அங்கேயும் போய் பேசியிருக்காரு.
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியும் புதுநிலவே, அன்பே அமுதே.
யார் இவருக்கு இந்த ஆபத்தான ஐடியாலாம் கொடுக்குறான்னு தான் தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. மேடையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசின பேச்சு முழுக்க முழுக்க எதை வெளிப்படுத்துது அப்படின்னா தன்னம்பிக்கையின்மையும் அவருடைய அந்த பயத்தையும் நல்லாவே வெளிப்படுத்துச்சு. குறிப்பாக முதல்ல வந்த உடனே அந்த பயங்கரமான மாஸ் க்ரௌடை பார்த்த உடனே மனசு உடஞ்சி போயிருக்கும். என்னடா இது, இவ்வளோதானா நமக்கு ஆபத்து நெருங்கி விட்டது அப்படின்றத உணர்ந்திருப்பாங்க. அதை தான் அந்த பேச்சின் மூலமாக வெளிப்படுத்தியிருப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை பற்றி மறைமுகமாக பற்றி பேசும்போது, நேற்று வந்தவங்களாம், நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி மாற்று? தமிழ்நாட்டை பின்னாடி இழுக்க போறீங்களா, நாங்கள் எப்படி முன்னாடி தள்ளிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசின விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து அவ்வளோ நேரம் குறிப்பாக சொல்லணும்னா என்னை ஒருமையில் பேசுகிறார், என்னை ஒருமையில் பேசுகிறார், ஓயாமல் புலம்பிக்கிட்டு இருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். என்ன ஒன்று குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட ஸ்லாங்கு, அவங்க பேசுகிற விதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க இவங்க அந்த இங்கன்றது எல்லாத்துலேயுமே வந்துடும். அப்படின்னும் போது அவரை போய் என்னை ஒருமையில் பேசுகிறார் அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
இப்படியாக அந்த தோல்வி பயத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் முடிச்சுட்டு முப்பெரும் விழாலாம் முடிச்சுட்டு எல்லாம் ரிட்டன் வந்துட்டு இருக்கிறாங்க உடன்பிறப்புகள். வந்துட்டு இருக்கும்போது ஒரு உடன்பிறப்பு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்து போடுறாப்புல. என்ன போடுறாப்புல? 2026 தேர்தலில் 234 தொகுதி நாங்கள் தான் ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பாரு பாருங்க.
2026 234 தொகுதியையும் வென்றெடுப்போம். நத்தம் தொகுதிக்கு திமுக வெற்றி அடைஞ்சு நாங்க அமைச்சர் போஸ்ட் வாங்கிக்கிறோம். நான் தான் எம்எல்ஏ நிக்க போறேன்.
அந்த சிரிப்போட அர்த்தம் என்ன அப்படின்னா 2026 தேர்தலில் திமுகவுடைய பொழப்பு சிரிப்பாக சிரிக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.